Good evening friends, welcome to my channel அம்மா என் தெய்வம். அம்மா என் தெய்வம் சேனலில் கார்டன் வீடியோ தான் பார்க்குறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று எங்கள் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெயில் ரொம்ப கடுமையாகவே இருக்கு நண்பர்களே. ஆகையால் தினசரி இரு வேளையும், காலை மாலை என இரு வேளையிலும் செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விடுற நண்பர்களே. அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க? உங்கள் மாவட்டத்தில் வெயிலோட கடுமை எப்படி இருக்கு நம்மளே கமெண்ட் பண்ணுங்கள். செடிங்களுக்கு தண்ணீர் விடும்போது அது வேர் பகுதியில் மட்டும் விடாமல் அது தண்டு பகுதியிலும் இலை பகுதியிலும் தண்ணீர் விடுங்க நண்பர்களே. அப்போ தான் செடி பட்டு போகாத செழிப்பாக இருக்கும் நண்பர்களே. இல்லைன்னா அடிக்கிற வெயிலில் கண்டிப்பாக செடி பட்டு போகும் நண்பர்களே. உங்கள் செடியை நீங்கள் பாதுகாக்கணுன்னா செடியோட வேர் பகுதியிலையும் தண்டு பகுதியிலையும் இலை பகுதியிலும் தண்ணி விடுங்க நண்பர்களே. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்கள்.